Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல பட்டு கேவலமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகலாங்க. ஆமாங்க, இன்னைக்கு வரைக்கும் மாமா டிவியை பொறுத்தளவுல மாயாவுக்கு தான் மாமா வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. அதாவது மாயாவும் மாயாவோட குள்ளநரி கூட்டங்களும் பண்ற கேவலமான வேலைகள் வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல காட்ட மாட்டானுங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்லயும் மாயா ஜோவிகா பேசின விஷயங்கள் காட்டப்படல. அதே மாதிரி இந்த மாயாவை பொறுத்தளவுல விஷ்ணுவை இன்னைக்கு வரைக்கும் டார்கெட் பண்ணி அசிங்கப்படுத்தி இருக்கா, அதை காட்டல. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனாவை எல்லா குள்ளநரிகளும் ஒன்னா உட்கார்ந்து அசிங்கப்படுத்துது, அதை காட்டல. அதே மாதிரி விசித்ராவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காங்க, அதையும் காட்டல. இருந்தாலும் நம்மளை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி அருணாக்கொடியை பத்தி பேசியே ஆகணுங்க. அருணாக்கொடி யாரு அப்படிங்கறத நீங்க யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. குட்டப்பாவாடுங்க. ஆஹ் அதே ரவீனா தான். ரவீனாவை பொறுத்தளவுல இன்னைக்கெல்லாம் அவ பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம், கேடுகட்ட வேலை அப்படின்னே சொல்லலாம். அவளை பொறுத்தளவுல பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமான பொய்களை சொன்னா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். பிரதீப் கூட வெளியே போகும்போது யார மன்னிச்சாலும் மன்னிப்பேனே தவிர உன்னை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன், நீ வந்து துரோகி அப்படிங்கிற மாதிரி ரவீனா கிட்ட தான் சொல்லிட்டு போனா. உண்மையாவே இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா மணியுமே இவளை பார்த்து சொல்லியே ஆகணும். இவ மூஞ்சிலெல்லாம் முழிச்சான் அப்படின்னா அவனோட வாழ்க்கை தான் கெட்டு போகும். ஆமாங்க, இவளை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் மணியை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தா. மணி எந்த இடத்துலயுமே ரவீனாவை கையை பிடிச்சு உட்கார வைக்கவோ இல்லைன்னா கட்டி பிடிக்கவோ முத்தம் கொடுக்கவோ செஞ்சதை நம்ம பார்த்தது கிடையாது. ரவீனா தான் இப்படிப்பட்ட வேலைகள் எல்லாமே பண்ணுவா. அது மட்டும் இல்லாம ஸ்டார்டிங்லயே ஐஷு கிட்ட நம்மளோட விஷயத்தை எதுக்காக சொன்னீங்க, அதை எதுக்காக சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டா. இன்னைக்கு மணி வந்து தன்னை யூஸ் பண்ணிக்கிட்டதாகவும் தன்னை தனியா கேம் விளையாட விடல, எனக்கு நிக்சன் கூட எல்லாம் இருக்கிறது பிடிக்கும், ஆனா என்ன ஃப்ரீயா விளையாடவே விடல, என்ன கண்ட்ரோல்லே வச்சுக்கிட்டு இருந்தாரு, என்னோட கேமையே கெடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த அருணாக்கொடி பேசிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம்ம காண்டாச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவளுக்கு எல்லாருமே பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாளுக போலங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல முதல் இடத்துல அர்ச்சனா தான் இருந்துகிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் ஓட்டிங்ல. ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டியே நடந்துகிட்டு இருக்கு. மணியா மாயாவா அப்படிங்கிற சூழல் தான் இப்ப வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்கு. மத்தபடி மாமா டிவியை பொறுத்தளவுல ஆயாவை ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஆயா கையில டிராபியை கொடுப்பாங்க. அதே நேரத்துல ஓட்டிங் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது இடத்துக்கு மாயாவுக்கும் மணிக்கும் இடையில கடுமையான போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கடைசி இடத்துல மாயாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரவீனா இப்படி ஒரு எச்சப்பொறுக்கித்தனத்தை பண்ணுவா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லைங்க. படு கேவலமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, என்னதான் பிரதீப்போட இஷ்யூல எல்லாரோட பேரும் கெட்டு போயிருந்தாலும் மணி அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் இல்ல அப்படின்னா ரவீனா அப்படிங்கிற போட்டியாளர் கேவலமா கேடுகெட்ட பேச்சுகளை வாங்கிட்டு வெளியே போயிருப்பா. நிக்சன் கூட சேர்ந்து இருந்த பெண்களோட நிலைமையை நீங்களே யோசிச்சு பாருங்க. ஐஷோ பொறுத்தளவுல அவளோட பேரை எவ்வளவு கெடுத்துக்கிட்டு வெளியே போனான். ஏன் அக்கா அக்கான்னு சொன்ன பூர்ணிமா கிட்டயே என்ன தடவு தடவிக்கிட்டு இருந்தான். இப்படிப்பட்ட கேவலமான பொறுக்கி கிட்ட போய் உன்னோட வாழ்க்கை கெட்டு போயிடாம உன்னோட பேரு கெட்டு போயிடாம நீ அவங்கிட்ட சேராத அப்படின்னு இந்த ரவீனாவை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக மணி பண்ண வேலைகளை இவ படு கேவலமா பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம காண்டா இருந்துச்சுங்க. உண்மையாவே மணியை பொறுத்தளவுல வெளியே வந்ததுக்கு அப்புறமா ரவீனா அப்படிங்கிற கேடுகட்ட ஜென்மத்தை பார்க்காம இருந்தார் அப்படின்னா அவரோட வாழ்க்கை நல்லா இருக்கும். மத்தபடி இது ஒரு கேம் ஷோ, ரவீனா பேசினா பேசிட்டு போட்டோம், எனக்கு அவளை பிடிக்கும்னு போனார் அப்படின்னா அவரோட வாழ்க்கை அதுல பாதாளத்துல விழும் அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. உண்மையாவே ரவீனாவை பொறுத்தளவுல ஒஸ்ட்லயும் ஒஸ்ட் கேடுகட்ட ஜென்மம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து பிராவோ சொன்ன விஷயங்கள் காட்டப்படல, நல்லது எதையும் காட்ட மாட்டானுங்க. அதாவது பிரதீப்புக்கு எதிராக நான் ரெட் கார்டு தூக்கி இருக்க கூடாது, Bigg Boss வீட்டுல இருந்த ஆறு கேவலமான பெண்கள் சொன்னதை நம்பி நான் ரெட் கார்டு தூக்கி இருக்க கூடாது, என்னை பொறுத்தளவுல நான் பார்க்காத விஷயத்த நான் சொல்லியிருக்க கூடாது, ஒண்ணு நான் விசாரிச்சுட்டு சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரதீப்போட வெளியேற்றத்துக்கு நான் ரெட் கார்டு தூக்குனது தப்பு அப்படிங்கறத அர்ச்சனா கிட்ட பிராவோ சொல்லிக்கிட்டு இருப்பாரு. உண்மையாவே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த கண்டஸ்டன்ட்ல பிராவோ வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். பிரதீப்புக்காக பல இடங்கள்ல பேசியிருக்காரு. அதே மாதிரி அர்ச்சனாவுக்கு சப்போர்ட்டாவும் நேத்து ராத்திரி பல விஷயங்கள் பேசினாரு. நீ அந்த புள்ளி கேங் கிட்ட இருந்து தள்ளியே இரு, அவங்களோட வேலையே இதுதான், அவங்க எல்லா தப்பையும் பண்ணுவாங்க, அவங்க பண்ண தப்ப உணர்ந்து மன்னிப்பும் கேட்க மாட்டாங்க, அவங்க பண்ண தப்புக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஓன் தலையில போடுறதுக்காக தான் உன்னை மன்னிப்பு கேட்க சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கேவலமான குள்ள நெறிகள் பண்ற வேலைகள் எல்லாத்தையுமே பிராவோ ஓபன் பண்ணிருப்பாரு. இதை எதையுமே எபிசோட்ல காட்டல. இன்னைக்கான எபிசோட பொறுத்த அளவுல காலையில பாட்டுல இருந்து காட்டுறானுங்க. பாட்டுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள விஜய் வர்மாவும் நிக்சனும் வர்றாங்க. விஜய் வர்மாவை பொறுத்தளவுல மணிக்கு விளக்கம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதாவது விஜய் வர்மா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது மணியை பார்த்து சொல்லியிருப்பான், நீ வந்து டான்ஸ் கொரியோகிராபி இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணவே இல்ல அப்படிங்கிற வார்த்தையை தான் சொல்லியிருப்பான். ஆனா இந்த சொம்பு தூக்கிய பொறுத்தளவுல இந்த இடத்துல நான் அப்படிலாம் சொல்லவே இல்ல, இந்த இடத்தை இன்னும் அதிகமா நீ பயன்படுத்திருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேனே தவிர நீ டான்ஸே ஆடலன்னு நான் சொல்லவே இல்ல அப்படிங்கிற மாதிரி அந்தர்பல்ட்டி அடிக்கிறான். இவனுகிட்ட எல்லாம் வேற எதையுமே எதிர்பார்க்க முடியாதுப்பா. சொல்றத சரின்னு கேட்டுட்டு இன்னும் ரெண்டு நாள் அமைதியா இருந்துட்டு போயிட வேண்டியதான். அடுத்ததா நிக்சன். நிக்சனை பொறுத்தளவுல வந்த உடனே வறுத்தெடுக்கிறதுக்கு வினுஷா தயாரா இருந்தாங்க. நிக்சனுமே நான் வினுஷா கிட்ட பேசி அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர போறேன் அப்படிங்கிற மாதிரி வினுஷா கிட்ட போய் பேசுறான். வினுஷாவை பார்த்த உடனே நான் பேசுனது தப்பு தான், மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டு போறான். ஆனா வினுஷாவை பொறுத்தளவுல தாறு மாறா வச்சு செஞ்சாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னடா சும்மா சொல்லிட்டு போற, நீ உணர்ந்து சொல்லலன்னா அந்த சாரிக்கு மதிப்பே கிடையாதுடா, நீ எவ்வளவு கேவலமா பேசுன, இதெல்லாம் தப்பு தானே. அது மட்டும் இல்ல, மறுபடி போர்டுல காட்டும் போது கூட நீ அந்த தப்ப உணரவே இல்லையே, அந்த இடத்துல கூட நான் எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தானே பேசுற. தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறவன் பரவாயில்ல, ஒரு நேரம் மன்னிப்பு கேட்கிற மாதிரி கேட்கிற, மறுபடி இன்னொரு வாட்டி நான் பண்ணது தப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்க, இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வறுத்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நிக்சனை பொறுத்தளவுல நான் தான் மன்னிப்பு கேட்டோம்ல, இப்படிலாம் நீங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறத பார்க்கும்போது என்ன கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே கேமரா கிட்ட ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி பேசுறான். அந்த இடத்துல வினுஷா ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதாவது உன்னோட சப்போர்ட்டர்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, நீ சொன்ன மாதிரியே என்ன பார்க்கும்போது அவங்களுக்கு அது அது இது இது இப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றாங்க, நான் என்ன பண்ண அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. நிக்சனை பொறுத்தளவுல பதில் சொல்ல முடியாம இதை எப்படி முடிச்சு வைக்கிறதுன்னு தெரியல, இருந்தாலும் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டு போறான். உண்மையாவே கமெண்ட் அப்படிங்கறது ஈஸியா பாஸ் பண்ணிட்டு போயிடலாங்க. பெண்களுக்கு அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கறத கொஞ்சம் புரிஞ்சு யாரையுமே அநாகரிகமா பேசாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறது என்னோட கருத்தும். அதே நேரத்துல Bigg Boss வீட்டுல இருக்கிற குள்ள பேசாம இருங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா வாய்ப்பு இல்ல. இதுக்கு பண்ண கேவலமான வேலைகள் அப்படி. அதாவது ஒருத்தங்கிட்ட காசு இல்ல, பணம் இல்ல, பெரிய பேக்ரவுண்ட் இல்ல அப்படிங்கிறதுக்காக அவனோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இவளுக்கு நல்லா இருந்துடலாம் அப்படின்னு நினைச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. நம்ம செஞ்ச வினை நம்மளை கொல்லாம விடாது. கண்டிப்பா இந்த குள்ளநரி கூட்டத்தை பொறுத்தளவுல இவங்க பண்ண கேவலமான வேலைகளுக்கான தண்டனைகள் கிடைச்சே ஆகும். அதை நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல இருந்து கிடைக்கும் அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. இப்படி நிக்சனை பொறுத்தளவுல வினுஷா கிட்ட மன்னிப்புலாம் கேட்டுட்டு போயிட்டான். இருந்தாலும் நிக்சனுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு அனன்யா வர்றா. வினுஷா கிட்ட என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் தப்பே கிடையாது, இதெல்லாம் நார்மலா பேசுறது தானே, ஒரு பையனை பார்த்தா சிக்ஸ் பேக் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் பேசுறது தானே, இப்படி பேசுறதெல்லாம் தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. எனக்கு இந்த இடத்துல அனன்யாவை பார்த்து ஒரே ஒரு செருப்படி கேள்வி மட்டும் தான் கேட்கணுங்க. ஆமாங்க, இந்த கூல் சுரேஷை பொறுத்தளவுல செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்கிரியே கணவன் மட்டும் காணும் அழகை திரைகள் போட்டு காட்டுறியே அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் வரும். இது எப்படி அவர் பாடலாம்? பெண்கள் என்ன போத்திக்கிட்டு தான் நடக்கணுமா, அவுத்து போட்டு நடக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசினவ தான் இந்த அனன்யா. ஒருத்தன் ஒரு பாட்டு பாடினதுக்கே இவ அந்த அளவு பொங்குனா. ஆனா இந்த பொறுக்கிய பொறுத்தளவுல வினுஷாவோட உடல் பாகங்களை கேவலமா வர்ணிச்சான். இது நியாயம் அப்படிங்கிற மாதிரி இந்த டாட்டூ பேசிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் இதுகளுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்குது. ஒன்னும் சொல்லிலாம் ஒன்னும் ஆக போறது இல்லைங்க. எல்லாமே பணத்துக்காக தான். பணத்துக்காக எதுவும் செய்யறதுக்கு தயாரான கூட்டம் தான் இந்த குள்ளநரி கூட்டம். அதுக்கு உதாரணமா தான் ஒரு ஆண் போட்டியாளர் இருக்காம்லங்க. ஆண்னு சொல்லவா என்னன்னு சொல்லன்னு தெரியல, இந்த விக்ரம தாங்க சொல்றேன். குடும்பமே வேண்டாம், எனக்கு மாயா தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி மாயாவோட காலடியில வந்து கிடக்குறான்ல. அவன் தங்கச்சியே போஸ்ட் போட்டிருக்கா, உனக்கெல்லாம் குடும்பமே முக்கியம் கிடையாது, நீ போற வழியே தப்பா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி செருப்படி பதிவு போட்டிருக்கா. வெளியே வந்ததுக்கு அப்புறமா எனக்கு குடும்பமே வேண்டாம், நான் மாயா கூட இருந்துக்கிறேன்னு இருக்க போறானா அப்படிங்கறது தெரியாது. இப்படி கட்ட மானங்கட்ட பயல்களும் இருக்கதான் செய்யறானுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாயாவும் ஜோவிகாவும் மேக்கப் ரூம்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வேற எதை பத்தி பேச போறாங்க, அர்ச்சனாவை பத்தி தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல மாயாவை பொறுத்தளவுல என்ன பொறுத்தளவுல நான் ஜெயிச்சிட்டேன்பா, நான் கேம செமையா விளையாண்டு இருக்கேன், நான் நேர்மையா ஆடுறேன், நீதியோட இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கா. ஜோவி என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க தோத்துட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க தோத்துட்டீங்கன்னா மக்களே தோத்துட்டாங்க, உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக தான் மக்கள் அவ்வளவு பேர் காத்திருக்காங்க, நீங்க எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி இவ உருட்டிக்கிட்டு இருக்கா. உடனே மாயா அந்த இடத்துல என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, வாரம் வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல அர்ச்சனாவுக்கு தானே கைத்தட்டலாம் வருது, அவளுக்கு தானே ஆதரவு அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஜோவி என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, அதெல்லாம் நம்பாதீங்க, வீக்கெண்ட் எபிசோட்ல வர்ற கிளாப்ஸ் எல்லாமே ஃபேக் தான், உங்களுக்காக மூணு கோடி மக்கள் காத்திருக்காங்க, அர்ச்சனாவை பொறுத்தளவுல மக்கள் ஓட்டுல Bigg Boss வீட்டுக்குள்ள இல்ல, அவளை பொறுத்தளவுல பிஆர் வச்சுதான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசிட்டு இருக்கா. அதாவது இதுகளெல்லாம் பத்தி ஒண்ணுமே பேசுறதுக்கு இல்லைங்க. இந்த தற்குறிக்கெல்லாம் வாசிக்க கூட தெரியாது. அவங்க அம்மாவும் ரிவ்யூ தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவோட வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட வாசிக்க இவளுக்கு தமிழ்லாம் தெரியாது. வாசிச்சு பார்த்தாதான் தெரியும் அர்ச்சனாவுக்கு எவ்வளவு மாசு இருக்குது, அர்ச்சனாவுக்கு எதிராக பேசுற அவங்க அம்மாவை யாரெல்லாம் எப்படிலாம் கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கறதெல்லாம் வாசிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். இவ தான் தற்குறியாச்சங்க, இவளுக்கு எப்படி தெரியும்? அதனால இவ ஏதோ பெதட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையாவே இந்த ஜோவியாவெல்லாம் எப்படி வேணாலும் சொல்லி திட்டலாம், அந்த அளவு அவங்க அம்மாவை விட கேவலமான விஷயமா தான் இருக்கிறா.
அதே மாதிரி அவங்க அம்மாவை பொறுத்தளவுல என் பொண்ணு வந்து த்ரிஷா ஆயிருவா, ஜோதிகா ஆயிருவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள எத்தனை இடங்களையோ பாட்டு போடுறாங்க, குதிக்க கூட மாட்டுக்கிறா. இவ எப்படி ஹீரோயின் ஆக போறா அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. இருந்தாலும் இந்த ஜோவிகா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு காரணமே அர்ச்சனா மேல வன்மத்தை தூவணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தோட தான் வந்திருக்கா. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ச்சனாவை பொறுத்தளவுல இவ வெளியே போறதுக்கு முன்னாடி உனக்கெல்லாம் மூளையே கிடையாது, நீ மூளை இல்லாத தற்குறி, உன்னோட சேர்க்கை சரியில்லை, அதனால உன்னோட கேமே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி உண்மைகள் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. உண்மைகள் பலருக்கும் கசக்கும். அந்த கசப்பு தான் இந்த இடத்துல விஷத்தை தூவிக்கிட்டு இருக்கா இந்த ஜோவிகா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மாயாவுக்கு ஏவி எல்லாம் போட்டு காட்டுறானுங்க. அவளும் ஃபைனலிஸ்ட் தானே. மாயாஹாசனோட துணையால ஃபைனலிஸ்டான முதல் போட்டியாளர். ஆமாங்க, மக்கள் ஓட்டே இல்லாம ஒரு நபர் ஃபைனலிஸ்டா வந்திருக்காங்க அப்படின்னா அது இந்த சீசன்ல தான் வந்திருக்காங்க. அதுவும் மாயா தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லலாம். இவளுக்கான ஏவி எல்லாம் போட்டு காட்டப்படுது. ரொம்பவே மாசா பத்து நிமிஷம் காட்டுறானுங்க. மியூசிக் மட்டும் தாங்க மாசா இருந்துச்சு. இவளை பொறுத்தளவுல காட்டப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே அடுத்தவங்களை புல்லிங் பண்ற வீடியோக்களா தான் இருக்குது. அதுக்கு எதுக்குடா இந்த பாட்டை போட்டு வச்சிருக்கீங்க, கேவலமா இருக்குடா. அவ அந்த இடத்துல என்ன அசிங்கமான வேலையை பண்ணா அந்த பிக்சரை போட்டு இப்படி மாஸ் காட்டி வச்சிருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி திட்டணும் போலதான் இருந்துச்சு. இருந்தாலும் இதெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே சீன் போட்டுக்கிட்டு இருக்கா. அதை எதையுமே எபிசோட்ல காட்டல. அதாவது ஃபுல்ஃபில் ஆயிருச்சு. என்ன பொறுத்தளவுல நான் கேம் விளையாண்டுருக்கேன், நேர்மையா கேம் விளையாண்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாட்ட பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து நீ அப்படிலாம் பேசாத, நீ தான் டைட்டில் வின் பண்ணுவ, நீ எங்கேயோ இருக்க, டைட்டில் கீழே தான் இருக்குது, டைட்டில் வாங்கணும் அப்படிங்கறதுக்காக நீ எல்லாம் கீழே இறங்கி வராத அப்படிங்கிற மாதிரி டபுள் மீனிங்ல பேசிட்டு இருக்கா. அதாவது ஜெயிப்பியா தோப்பியா அப்படிங்கறதே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் பூர்ணிமா பேசிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம ஒரு உண்மையும் போட்டு உடைச்சிட்டா. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல Bigg Boss எல்லாம் கிடையாது, மாயா பாஸ் தான் நடந்து கிடக்குது அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டா. Bigg Boss வீட்டுக்குள்ளேயே இது மாயா பாஸ் அப்படிங்கறத பூர்ணிமா ஒத்துக்கிட்டா. அப்படி இருக்கும்போது இதுக்கு மேலையும் மாயாவுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுப்பானுங்களா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியலங்க. அதே மாதிரி இன்னைக்கு கூட பாத்ரூம்ல உட்கார்ந்து இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல மாயா வந்து நான் வந்து நேர்மையா கேம் விளையாண்டுருக்கேன், இந்த கேமை பொறுத்தளவுல ஹீரோவுக்கு தான் டைட்டில் வின்னர் பட்டம் கொடுக்கணும், ஹீரோ வந்து நேர்மையானவங்களா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அர்ச்சனாவோட மைக்ல அர்ச்சனா அப்படிங்கிற பேரை சூம் பண்ணி காட்டுறானுங்க. இதை வச்சு என்ன சொல்ல வரானுங்க, அர்ச்சனாவுக்கு தான் டைட்டில் வின்னர் பட்டம் கொடுக்க போறானுங்களா, இல்லனா இப்படி காட்டிட்டு அப்படி கொடுக்க போறானுங்களா அப்படிங்கறதும் தெரியல. இவனுங்களை பொறுத்தளவுல என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. நம்ம கையில என்ன இருக்கு, நம்மளை பொறுத்தளவுல நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு மட்டும் தான் போட முடியும். அதையும் மீறி நம்மளால கேள்வி கேட்க கூட முடியாது. அந்த அளவு ஒரு பெரிய கார்பரேட் தான் Vijay Tv. அதனால அவனுங்களை பொறுத்தளவுல மக்களோட முடிவுல மக்கள் தீர்ப்புக்கு மதிப்பு கொடுக்க போறானுங்களா, இல்லனா மாயாஹாசனோட முடிவுல மாயாவை ஜெயிக்க வைக்க போறானுங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள விசித்ராவோட என்ட்ரி. விசித்ரா உள்ள வரும்போது நமக்கு நிறையவே எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss வீட்டுக்குள்ள பிரதீப் நல்லவன், பிரதீப் வெளியே போனது தப்பு, பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்திருக்க கூடாது, பிரதீப்புக்கு எதிராக எல்லாருமே கேவலமான பொய்களை சொல்லி பிரதீப்பை வெளியே தூக்கி போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நீதி கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூவுனதுனாலதான் விசித்ராவுக்கு இந்த அளவு சப்போர்ட் இருந்துச்சு. இல்லாமல்லாம் விசித்ரா வந்து நூறாவது நாள் வரை வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. பிரதீப்போட பேரை பயன்படுத்தி தான் இவங்க கேம் விளையாண்டாங்க அப்படிங்கறத யாராலையுமே மறுக்க முடியாது. இதே விசித்ரா வந்து வெளியே போய் பார்த்துட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது பிரதீப்புக்கு எதிராக யாரெல்லாம் கேவலமா பொய் சொல்லியிருக்காங்க, உண்மையாவே பிரதீப் அப்படிப்பட்டவனா அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. வந்த இவங்களை பொறுத்தளவுல ஓடி போய் கட்டி பிடிக்கிறது மாயாவை தான். அது மட்டும் இல்லாம மாயாவோட குள்ளநரி கூட்டம் தான் ரொம்பவே நல்லவங்களாம். அதே நேரத்துல தினேஷா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், அர்ச்சனாவா இருக்கட்டும் கேவலமானவங்களாம், போலியானவங்களாம் இப்படிங்கிற மாதிரி விசித்ரா பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏமா நீங்களே ஒரு ஐட்டம் டான்சர் தான், நீங்க நல்லவங்க, நீங்க உண்மைக்கு குரல் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க நினைச்சோம்ல, நாங்க தான் முட்டாள்கள். ஆமாங்க, அர்ச்சனாவை பொறுத்தளவுல ரெண்டு வாரம் வேணா விசித்ராவுக்கு எதிராக பேசியிருப்பாங்க. இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, விக்ரம், நிக்சன் இவங்க எல்லாருமே இதே விசித்ராவை எவ்வளவு கேவலமா கேடுகட்ட விதமா பேசியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டுமே கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அதே குரூப்புக்கு சொம்பு தூக்குறாங்கன்னு பார்க்கும்போது இவங்க மேல இருந்த மரியாதையும் சுத்தமா போயிருச்சு. இதெல்லாம் ஒரு கேவலமான எச்சத்தனம் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. உண்மையாவே விசித்ராவோட என்ட்ரியை பார்க்கும்போது நமக்கு செம கடுப்பாச்சு. இருந்தாலும் விஷ்ணுவை பாக்குற நேரங்கள்ல நமக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விசித்ராவை பொறுத்தளவுல மாயா கூட சேர்ந்துக்கிட்டு விஷ்ணுவை காலி பண்ணும், விஷ்ணுவை ட்ரிகர் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நிறையவே ட்ரை பண்றாங்க. அந்த இடத்துல விஷ்ணுவை பொறுத்தளவுல இன்னும் ரெண்டு நாள் தான் உன் மூஞ்செல்லாம் பார்க்கணும், அதுக்கப்புறமா நீ யாரோ நான் யாரோ உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், நீ அவ்வளவு கேவலமானவ, உன்னை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கேவலமா பேசியிருக்க, போட்டியாளர்களை மட்டும் கேவலமா பேசல, அவங்களோட சொந்த வாழ்க்கையும் இழிவுபடுத்திருக்க, உன்னை மாதிரி ஒரு நபரை நான் பார்க்க கூட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. உண்மையாவே அது உண்மையான வார்த்தைகள் தான். விசித்ராவை மாதிரி கேவலமா அவங்களோட சொந்த வாழ்க்கையை பத்தி பேசின போட்டியாளர் யாருமே கிடையாது. மாயா கூட அவங்களோட சொந்த வாழ்க்கையை பத்தி பேசல, Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த பிரச்சனைகளை பத்தி மட்டும் தான் பேசியிருக்காங்க. ஆனா விசித்ராவை பொறுத்தளவுல கேவலத்தின் உச்சமா அவங்களோட சொந்த வாழ்க்கையை பத்தியும் குடும்ப வாழ்க்கையும் பத்தியும் இழிவுபடுத்திருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அந்த வகையில விஷ்ணு வந்து தரமான செருப்படிய விசித்ரா ரசிகர்களுக்கு கொடுத்திருக்காரு அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. அதே நேரத்துல அர்ச்சனா கிட்டையும் நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறாங்க. ஆமா, நான் போனதுக்கு அப்புறமா நீ அழுதது எல்லாமே பார்த்தேன், நான் இருந்திருந்தா நீ அழுதுருக்க மாட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் அர்ச்சனா கிட்டையும் நல்லவங்க மாதிரி பேசிக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா நிக்சனை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் பிரதீப்போட போட்டோவும் வச்சிருக்கலாம், பிரதீப்போட போட்டோவை அவாய்ட் பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுறான். அந்த இடத்துல விசித்ரா வந்து பிரதீப் ரொம்பவே நல்லவன்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏமா இப்பவும் சிம்பத்திக்காக வேலை செய்யற, பிரதீப் நல்லவன் உனக்கு மனசுல பட்டுச்சு அப்படின்னா எதுக்காகடா இப்படி கேவலமா போய் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி நேரடியா கேட்டிருக்க வேண்டியதானே, இல்லன்னா கேமரா முன்னாடியாவது பதிவு பண்ணிருக்கலாம்ல, பிரதீப் மேல எந்த தவறுமே இல்ல, அவன் மேல சதி பண்ணி தான் ஒரு பழிய தூக்கி போட்டிருக்காங்கன்னு சொல்லிருக்கலாமே. பிராவோ ஒத்துக்கிட்டாரப்பா, பிராவோக்கு நாங்க சப்போர்ட் கொடுக்கலையே, அவனை பொறுத்தளவுல கேம் விளையாடல நாங்க சப்போர்ட் கொடுக்கல, ஆனா உன்னை பொறுத்தளவுல பிரதீப் நல்லவன், பிரதீப்புக்கு நடந்தது அநீதி இப்படிங்கிற மாதிரி பேசி பேசியே தானே நூறு நாள் வர இருந்த. ஆனா உன் மனசுல அந்த உண்மையான அன்பு கிடையாது, போலியான ஒரு நபர் தான் விசித்ரா அப்படிங்கறத இன்னைக்கான எபிசோட்ல நீ உறுதிப்படுத்திட்ட. அதுக்கப்புறமா விஷ்ணுவோட ஏவி போட்டு காட்டப்படுது. விஷ்ணுவோட ஏவியை பொறுத்தளவுல மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே Bigg Boss வீட்டுல டாஸ்கா இருக்கட்டும், சண்டைகளா இருக்கட்டும், தேவையில்லாத சண்டைகளா இருக்கட்டும், பலதும் விஷ்ணு போட்டிருக்காரு. அதெல்லாம் எடிட்ல பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஆமாங்க, விஷ்ணு எல்லாம் சூப்பர்னு தான் சொல்லுவேன், மறுக்கிறதுக்கே இல்ல. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா முதல் முப்பத்தஞ்சு நாள் வந்து பிரதீப் வந்து மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தை கதற விட்டுருப்பாரு. அடுத்த ஒரு நாற்பது நாள் வந்து அர்ச்சனா வந்து மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தை கதற விட்டுருப்பாரு. கடைசி அஞ்சு வாரத்தை பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு தான் மாயாவையும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்தையும் கதற விட்டாரு. ஆமாங்க, விஷ்ணுவை பொறுத்தளவுல எதுவுமே பண்ணாம இருந்தாலும் விஷ்ணுவோட பேரை சொல்லி மாயாவும் பூர்ணிமாவும் புலம்புறத பாக்குறதுக்கே பரமானந்தமா இருந்துச்சு. அந்த வகையில விஷ்ணு மாஸ் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அவருமே ரெட் கார்டு தூக்குனது மட்டும்தான் அவரோட தப்பே தவிர மத்தபடி கேமுக்காக அவர் பல ஸ்ட்ராட்டஜியும் பண்ணிருக்காரு. பச்சோந்தி வேலைகள் நிறையவே பார்த்திருக்காரு, அதுவும் மறுக்கிறதுக்கு இல்ல. என்னதான் இருந்தாலும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது விஷ்ணு எவ்வளவு பெட்டர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்படி விஷ்ணுவோட ஏவி எல்லாம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்கும்போது வெளியே பார்த்தோம் அப்படின்னா விசித்ரா வந்து மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கு தலைவியா மாறிட்டாங்க. அதாவது நம்ம எல்லாருமே நேர்மையா கேம் விளையாடுறோம், நேர்மையா கேம் விளையாடாதவங்க நம்ம மூஞ்ச கூட பார்த்து பேச மாட்டாங்க. யார சொல்றாங்க? வேற யாரையும் இல்ல, விஷ்ணு, மணி, தினேஷ் இவங்க மூணு பேருமே விசித்ராவை பார்த்து பயப்படுறாங்களாம். அதனாலதான் விசித்ரா கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ரா பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது யாரா இருந்தாலும் சகதி ஒரு இடத்துல கிடக்குது அப்படின்னா அதுல மிதிச்சிட்டு போகணும்னு பார்க்க மாட்டாங்க, ஓரமா போகணும்னு தான் பாப்பாங்க. அந்த வகையில மாயா கூட சேர்ந்த எல்லாருமே அந்த சகதிக்கு சமானம், ஒதுங்கி போறதுதான் நமக்கு நல்லது. அந்த வகையில தான் தினேஷா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும் எல்லாருமே ஒதுங்கி போறாங்க. அத விசித்ரா வந்து கெத்து அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கெத்து எல்லாம் கிடையாதுமா, உங்களுக்கு இருந்த பேரையும் கெடுத்துட்டு தான் நீங்க வெளியே வர போறீங்க. அதே மாதிரி அந்த இடத்துல நிக்சன் வந்து ரவீனாவை பத்தி பேசிட்டு இருக்கான். ரவீனா வந்து என்கிட்ட போன் பண்ணி பேசினா, ரவீனா ரொம்பவே வருத்தப்பட்டா, அவளோட கேம் அவ விளையாடவே இல்லன்னா மணி வந்து அவளோட கேமையே கெடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த பொறுக்கி பேசிட்டு இருக்கான். லே பொறுக்கி, உன்னால ஐஷு அப்படிங்கிற போட்டியாளர் எவ்வளவு கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு வெளியே போனாங்க அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும்டா. இந்த வாரம் கூட அவளால வர முடியல அப்படின்னா அதுக்கு காரணமே நீதான்டா. உன் கூட ரவீனா பழகி இருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? மூளை மூளையா கொண்டு போய் உட்கார வச்சிருப்ப, எந்த அளவு தடவ முடியுமோ தடவி இருப்ப. கடைசியா ரவீனாவும் அசிங்கப்பட்டு வெளியே போயிருப்பா. மணி அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் இருந்ததனால மட்டும்தான் ரவீனாவோட பேரு இந்த அளவு மட்டும்தான் கெட்டு போயிருக்கு. இல்ல அப்படின்னா அவள்லாம் மூஞ்ச வெளியே காட்டியிருக்க முடியாது, அந்த அளவு கேவலப்பட்டு வெளியே போயிருப்பா. இந்த பொறுக்கி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு சொம்பு தூக்குறதுக்கு ஒரு கூட்டமே உட்கார்ந்து இருக்குது. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா விசித்ரா, மாயா, பூர்ணிமா, ஜோவியா, விக்ரம், அக்ஷயா, இது எல்லாமே பேசிட்டு இருக்குது. அதாவது இந்த கூட்டத்துக்கே சுய புத்தி அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. மாயாவோட கொத்தடிமைகள் அப்படின்னே சொல்லலாம். மாயாவுக்கு என்ன கருத்து இருக்குதோ ஆமாஞ்சாமி போடுறது மட்டும்தான் இதுகளோட வேலையா இருக்குது. அதுக்கப்புறமா ஏவி எல்லாம் பார்த்துட்டு விஷ்ணு வெளியே வர்றாரு. விஷ்ணுவை பொறுத்தளவுல செம ஹாப்பில தான் வெளியே வந்தாரு. அந்த இடத்துலயும் விஷ்ணுவை காயப்படுத்துற மாதிரி இந்த மாயா பேசிட்டு இருக்கா. விஷ்ணு வந்து ஒரு கட்டத்துல சோகமாயெல்லாம் போய் உட்கார்ந்துடுறாருங்க. தினேஷை பொறுத்தளவுல பூர்ணிமாவை கூப்பிட்டு சத்தம் போடுறாரு. என்னம்மா கடைசி நாள்ல கூட ஒருத்தனை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா, இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா, நீங்க எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா அப்படிங்கிற மாதிரி தினேஷ் வந்து பூர்ணிமாட்ட கேக்குறாரு. பூர்ணிமாவை பொறுத்தளவு விடுங்க, அவ மனசுல ஏதோ ஒண்ணு இருக்குது, அதனாலதான் அப்படிலாம் பேசிட்டா, மத்தபடி அவெல்லாம் நல்லவதான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயும் முட்டு கொடுக்குறா பூர்ணிமா. இதுக்கெல்லாம் திருந்ததுக்கு வாய்ப்பே இல்லப்பா. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த குள்ளநரி கூட்டம் எல்லாமே ஒன்னா உட்கார்ந்து பாட்டு பாடி கூத்தாடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துக்கு மணியும் அர்ச்சனாவும் போய் உட்கார்றாங்க. கானா பாலாவை பொறுத்தளவுல ஒரு பாட்டுலாம் பாடுறாரு. அவர் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா அர்ச்சனாவை பாட சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல அர்ச்சனா வந்து தலை இருக்கும் போது வால் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது மூத்தவர் நீங்க இருக்கிறீங்க, நீங்க ஒரு பாடகர், அப்படி இருக்கும்போது நீங்க இருக்கும்போது நான் பாடுறது நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அர்ச்சனா சொல்றாங்க.
இதுக்கு இந்த கானாபாலா என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இத்தனை நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள வாழ் தானே ஆடிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்துறான். இந்த குள்ளநரி கூட்டம் இல்லாம கக்க போக்க கக்க போக்கான்னு சிரிச்சுக்கிட்டு இருக்குது. உங்களை பார்த்து ஊரே சிரிக்குது, அதையே நீங்க தொடச்சு போயிட்டு போய்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நாய் குலைக்குது அப்படிங்கிறதுக்காக அர்ச்சனா கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எந்த அளவு சிரிக்க முடியுமோ சிரிங்க, வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஊரே உங்களை பார்த்து சிரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே கானா பாலாவை பொறுத்தளவுல அவர் வயசுக்கு தகுந்த வேலைகளை அவர் பண்ணல, உண்மையாவே எச்சத்தனத்தை தான் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவர் பாட்டு பாடும்போது கூட அவர் பாடின பாட்டுல சில வரிகள் வந்து அர்ச்சனாவை காயப்படுத்துற மாதிரியும் அர்ச்சனாவை அசிங்கப்படுத்துற மாதிரி தான் இருந்துச்சு. இத பார்த்த மணியை பொறுத்தளவுல ஏமா இவனுக்கு கூட எல்லாம் இருக்க வேண்டாம் வந்துரு அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவை கூப்பிட்டு வந்துடுறாரு. இது எதையுமே எபிசோட்ல காட்டலங்க. கடைசி நாள் வர, அதாவது நாளைக்கு நாளை கழிச்சு சீசனே முடிய போகுது. இந்த கடைசி நேரத்துல கூட இந்த வன்ம கூட்டணி, மாயாஹாசனோட வன்ம கூட்டணி கேவலத்தின் உச்சகட்டமா நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த நிக்சன் பொறுக்கி வந்து நாங்கெல்லாம் அர்ச்சனாவை டார்கெட் பண்ணல, பிராவோவை தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி அம்மா மேல சத்தியம் போடுறான். அந்த இடத்துல மணி என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, லே நாங்கெல்லாம் பார்த்தோம்டா நீ போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். நிக்சனும் போயிடுறான். அதுக்கப்புறம் மணியை பொறுத்தளவுல பாரு எவ்வளவு கேவலமா கேடுகட்ட விதமா பொய் சொல்லிட்டு போறான் பாரு, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குது, நம்ம பச்சையா பாத்துட்டு வந்தோம், எவ்வளவு கேவலமா பொய் சொல்லிட்டு இருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரி நிக்சனை தரமா வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள அருள் ராஜா காமராஜ் அப்படிங்கிற டைரக்டர் வராருங்க. அதாவது இவரை பொறுத்தளவுல லேபிள் அப்படிங்கிற படத்தோட ப்ரமோஷனுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு. வந்து அவரை பொறுத்தளவுல உங்க மேலையும் பல பேர் வந்து பல லேபிள்களை வச்சிருப்பாங்க, அதுல எது உங்களுக்கு ரொம்பவே வருத்தம் அளிச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கிறாரு. அர்ச்சனாவை பொறுத்தளவுல நான் ஒரு வெள்ளி கேரக்டர் பண்ணிட்டேன்பா, அதுக்கப்புறமா எனக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாமே நெகட்டிவா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் மாயா வந்து கேலி கிண்டல்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கா. மாயா நீ எல்லாம் அடுத்தவனை கேலி பண்ணலாமா? லோகேஷ் கனகராஜ் வந்து உன்னை என்ன வார்த்தை சொன்னாரு அப்படிங்கறத நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பல. அந்த அளவு கேவலமா தான் நீ நடிச்சிட்டு வந்த, நீ எல்லாம் அர்ச்சனாவை கிண்டல் பண்ற அளவுக்கு அவெல்லாம் அந்த அளவு கேவலப்பட்டுலாம் போகல. அதுலயும் உன் கூட வந்து சேர்ந்திருக்கானுங்க பாரு, என்னமோ நீ சினிஃபீல்ட்ல என்னமோ வேற இடத்துல இருக்கிற மாதிரியும் உன் காலை நக்கிக்கிட்டு இருந்தா வாய்ப்புகள் வந்து குவியும் அப்படிங்கிற மாதிரி கொத்தடிமைகளா கிடைக்கிறானுங்களே, அந்த குள்ள நரி கூட்டம் எல்லாம் இருக்கிற வரைக்கும் நீ உன்னோட கெத்த காட்டிக்கிட்டு தான் இருப்ப. வெளியே போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா மக்களோட செருப்படியப்பட்டு அவங்க எல்லாம் ஓரம் போயிருவாங்க. அதுக்கப்புறமா நீ என்னத்தை கிழிக்கிற அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையாவேங்க ஒருத்தனோட வாழ்க்கையை அழிச்சிட்டு ஆணவத்துல ஆடுறவங்க எல்லாம் அதிக காலம்லாம் நீடிக்கவே முடியாது, அழிஞ்சுதான் போயிருக்காங்க. அதே நேரத்துல நிக்சன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் பேசுற ஸ்லாங்க வச்சு நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி முத்திரை குத்துறாங்க, இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். லே நீ பேசுற ஸ்லாங்ல இதுவரையா Bigg Boss வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க. ஒண்ணு அசல் கோளாறு, இன்னொன்னு நிக்சன். ரெண்டு பேரும் Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணீங்க? கேவலமா கேடு கெட்ட எச்சப்பொறுக்கித்தனத்தை தான் பண்ணீங்க. நீங்க தானே அப்படி லேபிள் வர்றதுக்கு காரணமாவே இருக்கீங்க. நீங்க எல்லாம் இதை பத்தி எல்லாம் பேசவே கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அந்த டைரக்டரை பொறுத்தளவுல ஓப்பனாவே சொல்றாரு, அப்படி உங்க மேல லேபிள் வைக்கிறாங்க அப்படின்னா நீங்க ஒழுங்கா வாழ்ந்து காட்டி அந்த லேபிளை மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது சரியான சாணி அடியா தான் அமைஞ்சிருக்கும். ஆனா நிக்சன் பொறிக்கலாம் அதெல்லாம் மூளையில உரைக்காது. அதுக்கு அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல எப்பவும் போலவே சென்டிமெண்டா அட்டாக் பண்றாங்க. அதாவது நடிக்கிற நடிகைகளை வேற கண்ணோட்டத்துல பாக்குறாங்க, பணத்துக்காக இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க. இந்த எண்ணமே தவறானது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விசித்ரா, உண்மையாவே எங்களுக்கு பாக்குறதுக்கும் அப்படிதான் தோணுது. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரதீப்போட பெயரை நீ பயன்படுத்தின, இன்னைக்கு அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நான் பார்த்துட்டு வந்துட்டு பணத்துக்காக தான் மாயாவோட குரூப்ல சேர்ந்திருக்க மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. அந்த வகையில இந்த மாயா குரூப்ல இருக்கிறவங்க எல்லாருமே பணத்துக்காக எது வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது. நீங்க நடந்துக்கிறத வச்சுதான் உங்களுக்கான மரியாதை கிடைக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க முதல்ல நல்லவங்களா நடங்க, அதுக்கப்புறமா மக்கள் வந்து உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க அப்படிங்கறதான் விசித்ராவுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறமா டைரக்டர் போயிடுறாருங்க. நிக்சனும் ரவீனாவும் உட்கார்ந்து தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரவீனா வந்து மணி என்னோட கேமை கெடுத்துட்டான், எனக்கு நிக்சனை ரொம்ப பிடிக்கும், ஆனா நிக்சன் கூட உட்கார்ந்து பேசாத, அங்க உட்கார்ந்து பேசாத, இங்க உட்கார்ந்து பேசாத அப்படிங்கிற மாதிரி என்ன கண்ட்ரோல் பண்ணி இந்த Bigg Boss வீட்டுல நான் நானாவே இல்ல, அதனாலதான் என்னால கேம் விளையாட முடியல, என்னால மணியோட கேம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மணியாலதான் என்னோட கேம் பாதிக்கப்பட்டுச்சு, அது மட்டும் இல்லாம மணி வந்து எங்க அம்மா ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாரு, அப்படிலாம் எதுவுமே நடக்கல, அப்படி நடந்திருந்தா எங்க அம்மா வரும்போது அவர் எதுக்காக ஓடி ஒளிஞ்சாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ரவீனா வந்து மணி மேல பழி போட்டுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் இந்த ஆண்டவனுக்கே அடுக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரவீனாவோட ஆண்டி வந்து மணியை எந்த அளவு கதற விட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதுக்கு அடுத்த நாள் அவங்க அம்மா வரும்போது மணி எப்படி ரியாக்ட் பண்ண முடியும்? மணி ரியாக்ட் பண்ணதெல்லாம் எந்த தவறுமே கிடையாது. சரிமா, மணி ஒண்ணு அப்படி எந்த இடத்துல காயப்படுத்தினாரு? உண்மையாவே மணி ஒதுங்கி ஒதுங்கி போனா கூட வாச்செல்லாம் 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 அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், கையில முத்தம் கொடுக்கறதா இருக்கட்டும், முட்டைப்பட்டுக்குள்ள வா உட்காருவோன்னு சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாமே நீ தானே. மணியை தனியா கேம் விளையாட விடாததே நீ தான். அது மட்டும் இல்லாம மணி உன்னை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா இந்த காஜி நிக்சனை பொறுத்தளவுல உன்னை தடவி தடவி உனக்கு வேறொரு பட்டத்தை கொடுத்து வெளியே அனுப்பியிருப்பான். அதுல இருந்து பாதுகாத்ததே மணிதான். கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாம மணிக்கு இப்படி துரோகம் பண்றியமா, படு கேவலமா இருக்குது அப்படிங்கறத நம்ம சொல்லியே ஆகணுங்க. அதுக்கப்புறமா இவளை பொறுத்தளவுல மணியை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கா, எதுக்காக என்ன அவாய்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சீன் போட்டுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல மணியை பொறுத்தளவுல எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா பிடிக்கலதாமா, நீ திரும்ப திரும்ப எனக்கு பிடிக்காத வேலையே பண்ணிக்கிட்டு இருக்க, மறுபடியும் எதுக்காக நான் உங்ககிட்ட வந்து பேசணும்? உன்னை பொறுத்தளவுல உன்னோட வாழ்க்கை நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்க, இதுக்கு மேல எனக்கு எதுவுமே சொல்றதுக்கு இல்ல, என்ன பொறுத்தளவுல எனக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணா நான் அந்த இடத்துக்கு வரமாட்டேன் அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்றாரு. ரவீனாவை பொறுத்தளவுல எனக்கும் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு, வெளியே போனதுக்கு அப்புறமா தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. மணியை பொறுத்தளவுல சரிமா வெளியே போனதுக்கு அப்புறமா பேசிக்கலாம், எனக்கும் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பாத்துக்கிட்டு இருக்கிற என்ன பொறுத்தளவுல மணி உண்மையாவே ஒரு நல்ல கேரக்டர் உள்ள மனுஷன். ஆமாங்க, Bigg Boss வீட்டுல தனக்கு எதிராக நடக்கிறவங்கள கூட காயப்படுத்துற மாதிரி எந்த இடத்துலயுமே அவன் பேசுனது கிடையாது. அப்படி இருக்கும்போது ரவீனா அப்படிங்கிற ஒரு ஆள் மணியோட வாழ்க்கையில வந்தா அப்படின்னா மணியோட வாழ்க்கையே அழிஞ்சு போயிரும். அந்த வகையில இந்த சண்டையை பயன்படுத்தி மணி வந்து ரவீனாவை விட்டு ஒதுங்கி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. இந்த அருணா கொடி எல்லாம் எவ்வளவு கேவலமா பொய் சொல்லும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியுங்க. உண்மையாவே மணி கூட இருந்ததுனாலதான் இவ இன்னும் அசிங்கப்படாம இருந்துகிட்டு இருக்கா. அதை புரியாம இந்த ரவீனா வந்து குதிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss பொறுத்தளவுல போட்டியாளர்கள் எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சூப்பர் சிங்கரோட பேண்ட் எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள வருது. பாட்டு கூத்து கும்மாலனி செமையா ஃபன் பண்றாங்க. அதுலயும் அர்ச்சனா ஒரு பாட்டுலாம் பாடுறாங்க, வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அர்ச்சனாவுக்கான ஏவியும் மணிக்கான ஏவியும் போட்டு காட்டப்படுது. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்கானுங்க. ஏவியை பொறுத்தளவுல மணியோட ஏவியும் அர்ச்சனாவோட ஏவியும் மிக குறைந்த நேரங்கள்ல தான் காட்டப்பட்டுச்சு. அதே நேரத்துல மாயாவுக்கா இருக்கட்டும் விஷ்ணுவா இருக்கட்டும் ஃபுல்லா காட்டின மாதிரி காட்டினானுங்க. எதுக்காகடா இந்த ஓர வஞ்சனை பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல முடிஞ்சா போதும்பா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குது. கடைசி நாள் வரைக்கும் இந்த அளவு கேவலமா வன்மத்தை தூவுற சீசன் இதுவா தான் இருக்கும். இந்த சீசன் வந்து இவ்வளோ கேவலமா போறதுக்கு காரணமே இந்த KamalHassan தான். கமலஹாசனை பொறுத்தளவுல வார வாரம் நீ நீ பண்றது தப்புடா அப்படிங்கிற மாதிரி டைரக்டா அடிச்சிருந்தார் அப்படின்னா இந்த குள்ளநெறி கூட்டம் அப்பவுமே செதறி வெளியே போயிருக்கும். ஒருத்தனும் ஒன்னா சுத்தி இருக்க மாட்டான். இவனுங்கெல்லாம் எவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணானுங்க. ஒருத்தனுக்காவது ஒரு வாரமாவது ஒரு குறும்படமாவது போட்டு காட்டியிருப்பாரா? வாய்ப்பே இல்ல. என்னதான் தப்பு பண்ணாலும் நீ தப்பே பண்ணலடா, உனக்கு எதிராக எவன் பேசினா வா அவனை நான் கிழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீதிக்கு எதிராதான் வாரம் வாரம் கமல் வந்து இந்த சீசனை தொகுத்து வழங்கியிருக்காரு. அதனாலதான் இந்த சீசன் இவ்வளவு கேவலமா ஒஸ்டா போச்சு அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.